சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருமூலரின் திருமந்திரம், பாடல் 41இன் பொருள். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து சீறிக்கொண்டு எழுந்த ஆலகால விஷம் யாரையும் தீண்டாதவாறு தாமே அருந்தி அனைவரையும் காத்தருளிய தேவர்களின் தலைவனும் அந்த விஷம் உள்ளே இறங்க விடாமல் கழுத்திலேயே தடுத்து வைத்த பேரொளி வீசும் நெற்றியை கொண்ட உமையம்மையாரை தன் உடலின் சரிபாதியாக கொண்ட சதாசிவமூர்த்தி தமது குறைகளையும் தாண்டிய உறுதியோடு நெறி வழியில் செல்ல இறைவனை தம் நெஞ்சத்துள்ளேயே வைத்து பூஜிக்க கூடியவர்களுடன் பெண்மானை சேர்ந்த ஆண்மான் போல எப்போதும் பிரியாது இணைந்து நிற்கின்றான். உண்மையான பொருளான இறைவனை அடையும் ஆசையில் அவனை நெஞ்சத்தில் வைத்து போற்றி புகழ்ந்து வரும் அடியவர்களின் நெஞ்சத்திலிருந்து ஆணவம், அகங்காரம், கோபம் அவர்களை பாதிக்காதவாறு தாமே எடுத்துக்கொண்டு அவர்களை சூழ்ந்து கொண்டு இறைவனை அடைய விடாமல் தடுக்கும் கர்மங்களை அவர்களின் வழியில் குறுக்கிடாதவாறு தடுத்து நிறுத்திவிட்டு அவர்கள் செல்லும் நேர்வழி பாதையில் அவர்களோடு இணைந்து ஒன்றாக நடந்து வந்து அவர்களை காத்தருள்வான் சதாசிவமூர்த்தி. பாடல் 42இன் பொருள். சிவபெருமானை அடைக்கலம் புகுந்து துதிப்பவர்கள் பெறத்தக்க பயன் என்னவென்றால், நான்கு திருமுடியுடைய பிரம்மன் படைப்பான மாய உலகில் மறுபடியும் பிறக்க வேண்டியவர்கள். ஆனாலும் மூங்கில் போன்ற திரட்சியான தோள்களையுடைய உமாதேவியின் தலைவனான சிவபெருமான் அவர்களுடன் பொருந்தியே இருப்பான். பாடல் 43இன் பொருள். இறைவன் திருவடியை நினைத்து அவன் நாமத்தை கூறி அன்பால் கசிந்துருகி அழுது ஆராய்ந்து தெளிந்து இறைவன் திருவடியை நாள்தோறும் உறுதியான உள்ளத்தோடு தியானித்து அந்த உணர்விலேயே லயித்து இருப்பவர்களுக்கு திருவடி பேற்றை அருளி இறைவன் அவர்களுடன் நிறைந்து இருப்பான். போற்றுவார்கள் அமரர்கள் தூய நிர்மல இறைவனின் திருவடியை, போற்றுவார்கள் அசுரர்கள் தூய நிர்மல இறைவனின் திருவடியை, போற்றுவார்கள் மனிதர்கள் தூய நிர்மல இறைவனின் திருவடியை. யாமும் எமது அன்பினுள் அவனை போற்றி நிலை பெறச் செய்தேன். பாடல் 45இன் பொருள். கர்ம விதிப்படியே இந்த உலகம் இயங்குகின்றதே அன்றி வேறில்லை. உயிர்கள் பெறும் இன்பமும் துன்பமும் அவரவர்களின் கர்ம விதிப்படியே இருக்குமேயன்றி மாறி இருப்பதில்லை. இருப்பினும் முக்தி அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் இறைவனை தினமும் வணங்கி துதித்து வரும் உயிர்களுக்கு அவர்களின் கர்ம விதிகளை அகற்ற சூரியன் போல் ஒளியாய் வந்து இறைவன் முக்தி பெறும் வழியை காட்டி அருள்வான். இன்னும் திருமந்திரத்தை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் நீங்க தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.